தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் தம்பிகளை தாக்கிய பாஜகவினர் களத்தில் இறங்கிய அண்ணன் சீமான்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய பாஜகவினர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிந்து விரைவில் கைது செய்ய வேண்டும் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு மிக முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருக்காருங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியை சார்ந்த உயிருக்கினிய தம்பிகள் ஆஷிக் மற்றும் பாலாஜி ஆகிய இருவரும் நேற்று, அதாவது பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு நீலிகோணம்பாளையம் பகுதியில் தமிழர் திருநாள் வாழ்த்து சுவரொட்டிகள் ஒட்டச் சென்றபோது அந்த பகுதியை சார்ந்த பாஜகவினர் சிலர் தம்பிகள் இருவர் மீதும் கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ள செய்தி அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் அளிக்கிறது. சாதி மதங்களை கடந்து தமிழ் இளம் தலைமுறைகள் தமிழர்களாக ஒன்றுபட்டால் பெருமளவில் நாம் தமிழர் கட்சியில் இணைந்து வருவதை பொறுத்து கொள்ள முடியாத பாஜகவினர் செய்துள்ள இந்த கோழைத்தனமான கொலைவெறி தாக்குதலுக்கு காரணமாகும். தமிழர் ஓர்மையை சீர்குலைத்து மதக்கலவரத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் அரசியல் லாபம் அடைய துடிக்கும் பாஜகவின் இழிவான செயல் வன்மையான கண்டனத்திற்குரியது. தமிழ்நாட்டில் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பாஜக, ஆர்எஸ்எஸ் உள்ளிட்ட மதவெறி அமைப்புகளின் வன்முறை செயல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை தடுக்க எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் திமுக அரசு வேடிக்கை பார்ப்பது வெட்கக்கேடானது. இதுதான் தமிழ்நாட்டில் பாஜக வரவிடாமல் தடுக்கும் திராவிட மாடல் அரசின் செயல்முறையா? உண்மையில் இந்துத்துவ அமைப்புகளுக்கு திமுக அரசு தரும் மறைமுக ஆதரவே மாற்று கட்சியினரை தாக்கும் அளவிற்கு தமிழ்நாட்டில் பாஜக வளர முக்கிய காரணமாகும். ஆகவே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிகள் ஆஷிக் மற்றும் பாலாஜி ஆகிய இருவர் மீதும் கொலைவெறி தாக்குதல் நடத்திய பாஜகவினரை உடனடியாக கைது செய்து சட்டப்படி கடும் தண்டனையை பெற்றுத்தர வேண்டுமென நாம் தமிழர் கட்சி சார்பாக தமிழ்நாடு அரசினை வலியுறுத்துகிறேன். தற்போது கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அன்பு தம்பிகள் இருவரும் விரைந்து நலம் பெற விழைகிறேன்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து உடனே வந்த அறிக்கை நேற்று இரவு நடந்த உடனே அந்த நிகழ்வு அண்ணன் கிட்ட சென்றடைஞ்சிருக்கு. இப்போ அண்ணன் காலையில் அறிக்கை வெளியிட்டிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே நாம் தமிழர் கட்சி உறவுகள் அவர்களுக்கு பக்கபலமாக இருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் நம்ம கேட்டிருக்கோம். ஸோ தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி மீதும் தமிழர்களாக இணைவதை பொறுத்து கொள்ள முடியாமல் இந்த மாதிரி கேவலமான செயல்களில் ஈடுபடுற பாஜகவினரும் அதற்கு துணை போகக்கூடிய இந்த திமுக திராவிட மாடல் அரசை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.